கேள்வி சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய அதிகாரம் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிக அதிகாரம் கிடைக்கிறதுக்கு உங்க யோசனை என்ன சார் குட் கொஸ்டின் எல்லாரும் ஒரு நிமிஷம் இது எந்த நாட்டுடைய குட் ஆன்சர் இப்ப இந்த டெல்லி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய உபி மாப்பி காப்பி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புடிங்கிட்டு கடைசியில ஒரு கொசு மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க தெரிமையை ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு டேய் கெளவா கொஞ்சம் டீ குரு குடு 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 இதுக்கு நான் என்ன சொல்ல வரேனா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவலைய தூக்குன மாதிரி அப்படியே அலேக்க ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் குடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முத நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மிதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா குடுக்கிறான் WHA- <laughs>